ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha Kovai Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா இறால் பிரியாணி. அதாவது என்னென்னா பிரியாணிங்கனாலே எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது என்னென்னா ஃபிஷ் பிரியாணினா இன்னும் எல்லாத்துக்குமே பிடிக்க ஆரம்பிக்கும்.
நம்ம பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம் இறால் பிரியாணிக்கு. இதுக்கு நம்ம முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் போட்டுக்கிறோம். இது வந்து அளவு பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு டம்ளர் நூறு கிராம். இதை நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சோக் பண்ணிட்டோம். இது வந்து ட்ரிங்கிங் வாட்டரில் தான் நம்ம ஊற வச்சுருக்கிறோம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த அரிசி தண்ணியிலேயே நம்ம அளந்தெடுக்கிறப்ப இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே புதினா இலைகள், கொத்தமல்லி, தண்டு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அது நிறைய ஃபைபர் இருக்குது, அது அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இஞ்சியும் பூண்டும், அதாவது என்னென்னா ஒரு பத் பத்து பூண்டுனா நம்ம ஒரு நாலு துண்டு இஞ்சி மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இறால் பிரியாணிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் யூஸ் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இந்த ஸ்பைசஸ் வந்து நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கிறோம். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து என்ன பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதாவது மூணு நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வந்து என்னென்னா கொர கொரப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். நம்ம பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதாவது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். ஜாஸ்தி வேண்டியதில்லை, ஏன்னா பச்சை மிளகாய் இருக்கிறதும் வரமிளகாய் இருக்கிறதுனால கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் எறாவை போட்டுக்கலாம். எறா வந்து நம்ம ஒரு கிலோ எறா நம்ம உரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கிலோ தான் இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்நூறு கிராம் அரிசிக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். நம்ம தேவைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துற மாதிரி வரும்.
நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா இறால் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தயிர் அல்லது தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுக்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இறால் நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனும் போயிடுச்சு. நம்ம வந்து ஆயில் வந்து நல்லா மிதக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னென்னா ஆயில் வந்து நிறையா வேணும். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய். கடலை எண்ணெயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். மூணு டம்ளர் பாசுமதி அரிசிக்கு நம்ம ஒரு அஞ்சு நாலு டம்ளர் விட்டாலே போதும். ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அவ்வளோதான். உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், வெள்ளையாக இருக்குது. இது வந்து பழைய அரிசி. இப்போ நம்ம தண்ணி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிட்டோம். நம்ம அப்படியே இப்போ அரிசி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா விசில் போட்டதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வந்து வச்சிங்கனாலே போதும். இப்போ வந்து என்னென்னா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டதுக்கப்புறம் நம்ம எயிட் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து என்னென்னா கீழே அடி பிடிக்காது. எப்போவுமே என்னென்னா இந்த ever silver, Prestige ever silver எல்லாமே என்னென்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம என்ன சிம்மில் வச்சுக்கலாம். ஆனால் என்னென்னா பார்த்து நம்ம பக்கத்துலேயே இருக்கணும். இந்த இதே வந்து நீங்கள் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வைக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி குக்கர் வச்சிங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம வெயிட் போட்டுக்கலாம். எயிட் மினிட்ஸ் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம எடுக்கலாங்க. iral biryani ரெடி. மேலே நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். லைட்டாக பெரட்டி விட்டுக்கலாம். இறாலும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து என்ன முந்நூறு கிராமுக்கு இறால் ஜாஸ்தி போட்டுக்கிறதுனால உங்களுக்கு ஜாஸ்தி இறா இருக்குது. சுவையான iral biryani ரெடி. இதை வந்து நீங்கள் சண்டே வந்து குடும்பத்தோடு செஞ்சு சாப்பிட்டுங்க. சுவையான iral biryani ரெடி. இது கூட நீங்கள் இறால் தொக்கு ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
iral biryani எப்படி செஞ்சேங்கிறது பார்த்தீங்க. கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, பெபிள்ஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து அரிசியில் வந்து நிறையா வெரைட்டிஸ் வந்து வருது. அதாவது பூங்கார் அரிசி, தூயமல்லி, மணிச்சம்பா, இன்னொன்று என்னென்னா காட்டியானம், டயபெட்டிஸ், ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் தனித்தனி அரிசி அரிசி வகைகள் இருக்குது. பெபிள்ஸ் தமிழ் சேனலில் அரிசி பற்றி நான் சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு பதிவு பண்ணுங்கள். Thank you.